ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் நடிகர் விஜய் சேதுபதி சார் நடிப்பில் வெளியான Thalaivan Thalaivi திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா முதல் நாளை விட 10வது நாளில் ஒரு தரமான சம்பவம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்குது. முதல் நாளை விட 10வது நாள் வசூல் தாறுமாறாக உயர்ந்திருக்குது. அதாவது இந்த ஒரு வீடியோவில் Thalaivan Thalaivi திரைப்படம் 10வது நாளில் தமிழகத்தில் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் எவ்வளோ டிக்கெட் விற்பனை இருக்குது, அதன் மூலம் எவ்வளோ கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்றதான் டீட்டெயில் வந்து பார்க்க போகிறோம். அடுத்த வீடியோவில் 10 நாள் முடிவில் இதுவரையும் உலகம் முழுவதும் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றக்கான வீடியோ அடுத்து வரும். இந்த வீடியோவில் 10வது நாளில் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் மட்டும் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றத டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி படம் பார்த்தவங்க படம் எப்படி இருக்குது, 5க்கு நீங்கள் எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 10வது நாளில் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் 3,42,695 டிக்கெட் வந்து விற்பனை இருக்குது. 1781 ஷோ போகிறது உறுதியாக இருக்குது. இதன் மூலம் 4 கோடியே 99 லட்சம் வரையும் 10வது நாளில் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் தமிழகத்தில் மட்டும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. நேற்று சண்டே அப்படின்றதுனால வசூல் வந்து பார்த்தீங்கன்னா தாறுமாறாக வந்து உயர்ந்திருக்குது. சேதுபதி சார் நடிப்பில் இதுக்கு முன்னாடி வெளியான ஏஸ் திரைப்படம் ஒரு பிளாப் திரைப்படமாக அமைஞ்சிருந்தது. ஆனால் Thalaivan Thalaivi திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா 10 நாட்கள் ஆகியும் இன்னமும் வசூல் வேற லெவலில் வந்து போயிட்டு இருக்குது. ஸோ இதுவரையும் 10 நாள் முடிவில் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றக்கான வீடியோ அடுத்து வரும். ஸோ 10வது நாளில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் புக்கிங் மூலம் 4 கோடியே 99 லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.